ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி 19ஆம் தேதி காலையில் 7:05 ஆகுது டைமு. இன்றைக்கி தேர்தல் நாள். ஸோ நாங்கள் காலையிலே ஓட்டு போடலான்னு கிளம்பிட்டோம். ஏன்னா இன்றைக்கி எங்களுக்கு லீவா என்னென்னு கன்ஃபார்மாக இப்போ வரைக்கும் தெரியலை. ஸோ 7:30 மணிக்கு பேக்கேஜ் எடுக்க போகணும். அதனால் இவங்க சீக்கிரமாக வா போய் ஓட்டு போட்டு வந்துடலாம், ஏன்னா அது நம்ம ஜனநாயக கடமை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் கிளம்பிட்டோம். பூத் ஸ்லிப்பும் ஆதார் கார்டும் கடையில் இருந்துச்சு. சரி அதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு கடைக்கு போனோம். கடைக்கு போனால் பக்கத்து கடையெல்லாம் இன்னும் திறக்கவே இல்லை. இன்றைக்கி எல்லாமே ரொம்ப அமைதியாக இருக்குது ஏரியாவே. பூத் ஸ்லிப் எடுத்தாச்சு. நான் ஆதார் கார்டு எடுத்துக்கிட்டேன். அவங்க வந்து பேன் கார்டு கையில் வச்சுருக்காங்க. ஸோ நான் ஆதார், பேனு இல்லாட்டி ஓட்டர் ஐடி மூணில் ஏதாவது ஒரு கையில் ப்ரூஃப் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நான் ஆதார் கார்டு எடுத்துட்டேன், அவங்க பேன் கார்டு எடுத்துட்டாங்க. பூத் ஸ்லிப்பும் எடுத்துக்கிட்டாச்சு. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் எங்கள் அப்பாவுக்கும் என் தம்பிக்கும் இன்னும் பூத் ஸ்லிப் வந்து தரல. அண்ணன்ட்ட கால் பண்ணி கேட்டதுக்கு அவங்களுக்கு 2 பேருக்கு வரல, அங்கே போய் இங்கே வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். சரி நாங்கள் ஓட்டு போட்டுட்டு அப்படியே கேட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரோடே காலியாக இருக்குங்க. சண்டே இருக்கிற விட ரொம்ப மோசமாக இருந்தது. நாங்கள் தான் சீக்கிரமாக வந்துட்டோன்னு பார்த்தா எங்களை விட செம கூட்டம் பாருங்கள். சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாருமே காலையிலேயே வந்துட்டாங்க. எங்களுக்கு வந்து 1ஆம் பாகம். ஸோ போனால் எங்களுதில் நாங்கள் தான் 3வது ஆள். நான் வந்து 3வது ஆள். எனக்கு முன்னாடி 2 பேர் ஓட்டு போட்டு போயிருக்காங்க. நான் 3வது ஆள். ஸோ ஒரு வழியாக ஓட்டு போட்டு வந்தாச்சு. வண்டி ரொம்ப தூரத்தில் பார்க் பண்ணியிருந்ததால் வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இது வந்து எலெக்ஷன் நேரத்தில் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஓட்டு போட போகிற அந்த இடத்துல வந்து யாரும் எந்த கட்சிக்காரவங்க எதுவும் பேசக்கூடாதுன்னு. ஆனால் நார்மலாக அங்கேயே நின்று சொல்கிறாங்கங்க, இந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, அந்த சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்துலேயே நின்று சொல்லிகிட்டு இருக்காங்க. யாரையும் எதுவும் சொல்ல முடியலை அங்கே அந்த இடத்துல. எல்லாம் அவங்க அப்படி அப்படியே போயிட்டே இருக்காங்க. யாரும் நின்று கேட்கல, இருந்தாலும் அவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. எல்லாம் அவங்க அப்படியே போயிட்டே இருந்தாங்க. இது காட்டுப்பாக்கம் கவர்மெண்ட் ஸ்கூலு. ஸோ அங்கே பூத் போட்டிருக்கறதால ரோட்டில் கொஞ்சம் இந்த பார்க்கிங் இது அங்கே இல்லை. ஸோ அதனால் பாவம் எல்லாருமே ரோட்டில் விட்டுட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. போலீஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள இந்த பக்கம் அந்த பக்கம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே மெட்ரோ வேலை நடக்கிறதால ரொம்ப கன்ஜெக்ஷன், ரொம்ப இடம் சின்னதாக இருக்கிறதால பாவம் யாராலுமே எங்கேயுமே விட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நாங்கள் ஓட்டு போட்டு ஒரு வழியாக கிளம்பியாச்சு வீட்டுக்கு. ஸோ டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் ஒரே ஒரு கடை கூட இல்லைங்க, ஒரு கடை கூட இல்லை. ஸோ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்களும் ஓட்டு போடுங்க.